ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நம்முடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் தேர்தல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த காலத்திலே நம்முடைய திருமண்டலத்தின் மக்களுக்கும் நம்முடைய மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக, பேட்டியின் வாயிலாக சில உண்மைகளை நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். குறிப்பாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமானது தென்னிந்திய திருச்சபைக்கு உட்பட்டு அதனுடைய சட்டத்திட்டங்களுக்கும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல சட்டத்திட்டங்களுக்கும் உட்பட்டது. அதன்படி ஒவ்வொரு தேர்தலும் அதற்கு முந்தைய 3 ஆண்டுகள் அதற்குரிய சங்கம் கணக்கு பார்க்கப்பட வேண்டும். ஆனால் இப்பொழுது உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட முன்னாள் நீதிபதி ஜோதிமணியா அவர்களால் நடத்தப்படுகிற இந்த தேர்தலிலே 24, 25ஆம் ஆண்டுக்கான சங்கம் பார்க்கப்படவில்லை. அதை அவர்கள் கூட்டிய குருமார் கூட்டத்திலே நாங்கள் அதை பகிர்ந்து கொண்டோம். அதை அவர்கள் அந்த ஆலயத்திலே ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கான ஆணை பிறப்பிப்பேன், அது சேர்க்கப்படும் என்று சொன்னார்கள். இன்று வரைக்கும் அது சேர்க்கப்படவில்லை. ஆகவே இந்த தேர்தல் முறையான சட்டத்தின்படி நடக்கவில்லை என்பதை நாங்கள் தெரிவிக்கின்றோம். மட்டுமல்ல, செயற்குழுவிலே பல தீர்மானங்கள் இயற்றப்பட்டிருக்கின்றன. அந்த செயற்குழு தீர்மானத்தை மாற்ற வேண்டும் என்றால் அந்த செயற்குழுவிலே மறுபடியுமாக கொண்டு வந்துதான் மாற்ற வேண்டும். ஆனால் கனம் நீதிபதி அவர்கள் அவர்களை எல்லாமே மாற்றிக்கொள்கிறார்கள். இதுவும் திருச்சட்டத்திற்கு முரணானது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். திருமண்டல தேர்தல் கமிஷனுடைய தலைவர் பேராயர் அவர்கள்தான். அவர்கள் இருந்துதான் அந்த திருமண்டல தேர்தல் கமிஷன் யாருக்கு வாக்களி கொடுக்க வேண்டும், யாருக்கு வாக்கு நீக்க வேண்டும், அதில் உள்ள நியாயம் என்ன, இதையெல்லாம் பேராயர் தான் செய்ய வேண்டும். பேராயர் எந்த கட்டத்திலும் அழைக்கப்படவில்லை. பேராயர் அலுவலகத்திற்கென்று காப்பி போடப்பட்டதே தவிர அனுப்பப்படவில்லை. அதுவும் திருமண்டலத்திற்கு சட்டத்திட்டத்திற்கு விதி மீறிய காரியம் என்பதையும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். மட்டுமல்ல, நம்முடைய திருமண்டலத்திலே வாக்காளராக இருப்பதற்கு பல தகுதிகள் இருக்கின்றன. முதலாவது, ஆண்டவராகிய இயேசுவை இரட்சகராக மீட்பராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற வேண்டும். 13 வயதுக்கு பிற்பாடு திடப்படுத்தல் படிக்க வேண்டும். ஒழுங்காக ஆலயத்திற்கு வந்து திருவிருந்திலே பங்கு பெற வேண்டும். இப்படிப்பட்ட ஆவிக்குரிய ஒழுங்குகள் இருக்கின்றன. ஆனால் இந்த ஒழுங்குகளை எல்லாம் மீறி வெறுமனே நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்ற பெயரிலே பலருக்கு, தகுதியற்ற பலருக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் திருமண்டல மூலச்சட்டத்திற்கு முரணானது. இந்த தேர்தல்கள் முறையற்ற வகையிலே நடக்கவில்லை என்பதற்கு இது உதாரணமாகும். மட்டுமல்ல, நாங்கள் கணம் நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதிமணி ஐயாவை சந்தித்த போது சில சில சபைகளிலே 200 ஓட்டு 300 வாக்காளர்கள் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதை சுட்டிக்காட்டினோம். அப்பொழுது அவர்கள் இப்படி மொத்தமாக வாக்கு அளிக்கப்படாமல் இருப்பதை நானே கவனத்தில் கொள்ளுவேன் என்று சொன்னார்கள். ஆனால் தேர்தல் நெருங்கி வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போது அவர்கள் நீங்கள் இதை வழக்காடு கோர்ட்டிலே சென்று பாருங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி என்றால் முதலிலேயே சொல்லியிருக்கலாம், அவர்கள் அதற்கான கட்டடத்தை கட்டி தேர்தல் கமிஷனை சந்தித்திருப்பார்கள். இப்படி அவர்கள் இந்த காரியங்கள் எல்லாம் திருமண்டல மூல சட்டத்திற்கு முரணாக செயல்பட்டது என்பதாக நான் கருதுகிறேன். ஆகவே திருச்சபை மக்கள் இவைகளையெல்லாம் நீங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும் என்று மிகுந்த பணிவோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி.
இல்லை, இப்போ நீங்க மூலச்சட்டத்துக்கு எதிராக தேர்தல் நடந்தா இதை ரத்து பண்ணணுங்கிறீங்களா?
நிச்சயமாக
இந்த தேர்தலை ரத்து பண்ணிடணும்.
இந்த மூலச்சட்டத்தின்படி நடக்காவிட்டால் நீங்களே சொல்லுங்களேன்.
நீங்க தான் சொல்லணும்.
அதான் நான் சொல்றேனே, இது மூலச்சட்டத்தின்படி நடக்கவில்லை என்று சொல்லுகிறேன். இன்றைக்கு மட்டுமல்ல, அவர்கள் கூட்டிய கூட்டத்திலேயும் நான் சொல்லியிருக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.